Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிற்றிற் பருவம் பாடல் 3.
வழிக்குப் புறம்பாய் யாம் இழைத்த வண்டல் மனை சுரேசன். வான் கூட்டு உண்பான் நடுக்கடலில் வகுத்த நகர் என்று இகழாமே. கொழிக்கும் சிறுமுற்றிலில் வாரி கொடுவந்து அடியேம் மனைமுன்றில். குவியானென்ற மணிக்குவைய குருகுபெயர் குன்றமும் அன்று ஆல். சுழிகொண்டு அகழிவாய் மடுப்ப சுடர் வால்வளை தென்திரை கரத்தால். சுரபி செறிபால் மடை அடைத்த சோற்றினோடும் கலந்து ஊட்டி. செழிக்கும் தடம் காவிரி நாடா. சிறியேம் சிற்றில் சிதையேலே. செந்நெல் பழனம் புள்ளுரா சிறியேம் சிற்றில் சிதையேலே.
பொருளுரை: நாங்கள் கட்டியுள்ளது சிறிய மண்வீடு. அதுவும் வழியினை விட்டு தெரு ஓரமாகத்தான் கட்டியுள்ளோம். நாங்கள் கட்டியுள்ள இந்த வீடானது அந்த அரக்கர்களின் தலைவனான சூரபதுமன் வானுலகம் முழுவதனையும் கொள்ளையடித்து கொண்டு வந்து கடலின் நடுவினில் கட்டியதைப் போன்ற மிகப்பெரிய நகரத்தினைப் போல இருக்காது. இந்த வீட்டினை உருவாக்குவதற்காக சின்ன முறத்தை கொண்டு நாங்கள் சேர்த்த மண் குவியல் குருகு என்ற பறவையின் பெயரை கொண்ட கிரௌஞ்ச மலையைப் போன்று பெரியதானது இல்லை. சுழிகளை உடையதான ஆழமான அகழியில் ஒளி வீசுகின்ற வெள்வளையையுடைய தெளிந்த அலைகள் என்கிற கைகளால் பசுக்களிடமிருந்து தானே வழிந்த பாலானது. மடைகளை அடைத்து கொண்டு நிற்கின்ற சேற்றினோடு கலந்து உண்பித்து தழைத்திடக்கூடிய காவிரி பாய்கின்ற சோலைகள் மலர்ந்துள்ள அழகான நாட்டின் தலைவனே, முத்துக்குமர பெருமானே, சிறியவர்களாகிய நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம். செந்நெல் வயல்கள் சூழ்ந்துள்ள புள்ளிருக்கு வேலூர் என்ற தலத்தில் எழுந்தருளியுள்ள முத்துக்குமர பெருமானே, சிறியவர்களாகிய நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம்.